Hi friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கூடவே சேர்த்து சூப்பரான ஒரு ரெசிபியும் பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா நாம் அதை கையிலேயே தோல் உரிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் காய் சீவரத்துக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, இதை இந்த மாதிரி ஒரு தட்டு மேலேயோ ஒரு கிண்ணம் மேலேயோ எடுத்து வச்சுட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை அது மேலேயே வச்சு இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாம். நாம் நசுக்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளரோட அடிப்பகுதியோ அல்லது ஒரு கிண்ணமோ எடுத்து அந்த மாதிரி நசுக்கணும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நசுங்கி வந்துடும். நாம் ஒவ்வொரு தோலையும் கையில் எடுக்கும்போது சூடாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கையிலேயே நம்ம உருளைக்கிழங்கை நசுக்கும்போது சரியாக நமக்கு மசியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக நமக்கு மசிஞ்சு வந்திருக்குது. இதை நாம் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வைக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 4-5 உருளைக்கிழங்கு வேக வச்சேன். சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் எல்லா தோலையும் உரிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அதை நசுக்கியும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி பவுலில் போட்டதுக்கப்புறமா நாம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை நாம் சாம்பார் வைக்கிறதுக்கோ அல்லது ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு அல்லது தோசை மாவு ஒரு 4 டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கூடவே ஒரு 2 டீஸ்பூனுக்கு கடலை மாவு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கடலை மாவு, அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா நீள நீளமாக சீவின வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே நல்ல வாசனைக்காக 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு பிஞ்சுக்கு ஆப்ப சோடா, அதாவது நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா அந்த கூட போட்டுக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டோன்னா அதை அவங்க கடிச்சிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அதனால் பச்சை மிளகா நான் போடாமல் விட்டுட்டேன். இப்போது எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம மாவு சேர்த்ததால் தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூனுக்கு உப்பு தேவைப்பட்டது, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு கரண்டிலே எடுத்து போட்டால் போதும். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் 2 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கோம் இந்த வீடியோலேயே. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதை ஈஸியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.